இராமநாதபுரம் மல்லம்மாள் காளியம்மன் ஆலயத்தில் வருடாபிஷேக விழா மற்றும் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக பகுதியில் அமைந்துள்ள மல்லம்மாள் காளியம்மன் மற்றும் தர்ம முனீஸ்வரர் ஆலயத்தில் வருடாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் துவங்கி பரிவார மூர்த்திகளின் வருடாபிஷேக தீபாரணை, கோபூஜை, ஜபம், ஹோமம், திராவியா ஹதி, மகா பூரண ஹதி மற்றும் அம்பாளுக்கு விசேஷ மகா அபிஷேக வருஷா அபிஷேக கும்பாபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையுடன் வெகு விமர்சையாக கொண்டாடினர். இதில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர்.
குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே
குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ பாத நமஸ்தே.
விநாயக பாத நமஸ்தே சரணம் கணேசா
கணேச சரணோ சரணோ கணேச கணபதே நமோ நமः.
மகாகணபதயே நமோ நமஹ.
அம்மாள் காளி அம்பிகா மூர்த்ததே நமः.
மல்லம்மாள் காளியம்பிகா மூர்த்தியை நமஹ.
ஓ சுமங்கலி தேவி அம்பிகாசனாய நமः.
ஓம்
மங்கள மாயவளே அனைத்தையும் தருபவளே ஆட்சி தாயாரே
மங்களமானவளே அனைத்தையும் தருபவளே. பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு புலம்போல் நெய் விட்டு தாருமம்மா பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா புகழுடன் நன்மையில் நில்லுமம்மா சேவித்து எழுந்திருந்தே தேவி முன்னே தாழை மடல் சூடக் கண்டே தன் அழகு கண்டே
பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு தாரும் அம்மா பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா என் அன்னையை வெல்லும் அம்மா. சேவித்து எழுந்திருந்து சௌரி முடி கண்டேன் வாழை மலர் சூழக் கண்டேன் தன் அழகு கண்டேன் பழக்கம் என்ன மாலை அசையக் கண்டே
மாலை அசையக் கண்டே கைவளையல் கலகலவென தனையே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே ஆயுர்தேகி தனம் தேகி.
கைவளையல் கலகலவென சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே ஆயுர்தேகி தனம் தேகி. ஓம் பிரியா சத்யை நமக.
ஓம் கிரியாசக்தியை நமஹ.
ஓம் ஸ்வர்ண ரூபிண்யே ஓம் மகாலட்சுமி நமக.
நமஹ. ஓம் மகாலட்சுமியை நமஹ.
ஓம் தனலட்சுமி நமக. ஓம் வீரலட்சுமி நமக.
நமஹ. ஓம் வீரலட்சுமியை நமஹ.
ஓம் விஜயலட்சுமி நமக.
ஓம் விஜயலட்சுமியை நமஹ.
ஓம் வித்யாலட்சுமி நமக.
ஓம் கஜலட்சுமியை நமஹ.
ஓம் காமவல்யை நமக.
ஓம் காமவல்யை நமஹ.
ஓம் சித்தலட்சுமி நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமஹ.
ஓம் சீதாலட்சுமி நமக.
ஓம் சீதாலட்சுமி.
தூர்வாமஹ.
தூபமாக்ராபயாமி.
நமோ நமः. மகாநைவேத்யம் குடான்னம் நாளிகேரகண்ட கதலி பழதாம்பூலம்
நைவேதயாமி.
நைவேத்யம் அனந்தரம் ஆதமனீயம் சமர்ப்பயாமி.
அடுத்தது கற்பூரம். இடது கையில ஆயுர் தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மகேஸ்வரே நமகா.
சமஸ்தமகிலா.
திருவிளக்கு அம்பிகாதி நமகா. மல்லம்மாள் காளி அம்பிகாதி நமகா. திவ்யமங்கள
அப்படியே கற்பூரத்தை எல்லாரும் விளக்கனுடைய பாதத்துல கீழே வைங்கோ,
கற்பூரத்தை கீழே வைங்கோ.
வைங்கோ. ஒரு பூ ரெண்டு அக்ஷதை எடுத்துக்கங்க.
ஒரு பூ.